மேல எந்த பிரச்சனையும் வரல, இப்பதான் வந்துட்டு இருக்கு. நாங்க மந்திரிக்கலாம் போவோம், நல்லா கேட்கும், சக்தி நல்லா கேட்கும், நல்லா சக்தியுள்ள ஒரு ச- sikkandar ஐயா.
தாத்தா காலத்துல இருந்து வெட்டுறாங்க ஆடு.
ஓ மேல ஓ சரி.
மேல. ஆமா, நான் சின்ன பிள்ளைல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், வெட்டிட்டே இருக்காங்க. இப்ப என்னமோ இப்படி சட்டத்தை கொண்டு வராங்க, என்னன்னு தெரியல.
கொஞ்சம் இருபத்தி ஏழு வருஷமா நடந்தது தான். இப்போதான் சமயத்தில் இப்படி பிரச்சனை.
எல்லா முஸ்லீமும் ஃபர்ஸ்ட் எல்லாரும் நம்ம கூப்பிடுவாங்க, மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம். நம்ம போய் இந்த அளவுக்குலாம்
எப்பவுமே thiruparankundramத்துல ஒற்றுமையாக தான் இருக்கிறான். இந்து முஸ்லீம் யாருக்கும் பிரச்சனை இல்லை. உள்ளூருக்குள்ள வெளியூர் ஆளுங்க தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இது மட்டும் மலையை மட்டும் டார்கெட் பண்ணல, சன்னதி தெருல ஒரு சர்ச் இருக்கு, அதையும் அவங்க குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
சுற்றுலாத்தலமா எல்லா சாமியும் பார்க்க வருவாங்க, எல்லாரையும் பார்க்க வருவாங்க. ரெண்டாவது இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது சமையல் ஆக்கும்போது அவங்களுக்கு கொண்டு வந்தவங்களும் சாப்பிடுவாங்க, இல்லாத எளியவர்களுக்கும் கொடுப்பாங்க.
நாற்பது வயசு ஆச்சு எனக்கு. நான் பல்ல சாப்பிட்ருக்கேன், நான் மேலே சாப்பிட்டு கீரையும் சாப்பிட்ருக்கோம்.
மேல சாப்பிட்றீங்க?
அவங்க பக்கத்துக்கு பிரியாணி கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
எல்லாம் சாப்பிட வர்ற மக்கள் போலீஸ்காரங்க ஆஹ் வர வந்து கோயிலுக்கு வராங்களா, காசு தான் கொடுக்கு, அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க சாப்பாடு.
மேலே போய் நானும் பாச்சா போயிட்டு வருவேன். போய் நானும் போயிட்டு வருவேன், அடிக்கிட்டு போவேன். ஏதாவது உடம்பு சரியில்லைனா பள்ளிவாசல் போய் மந்திரிக்கு போவேன்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். thiruparankundramத்துல இவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமே வதந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வதந்தி என்பதற்கு ஆதாரத்தை thiruparankundram மக்களே பேசுகிற வீடியோக்களை நாம் வெளியிடலாம். அதாவது இவர்கள் பரப்பக்கூடிய பொய் என்ன? thiruparankundram மலையில் இது வரைக்கும் ஆடோ கோழியோ எந்த மாமிசமும் அறுத்ததே கிடையாது. முதன்முறையாக இஸ்லாமியர்கள் தான் அங்கே போய் ஆடு பலியிட போகிறாங்க. முதன்முறையாக நவாஸ்கனி தான் அங்கே போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டாரு, கெடுத்துட்டார் புனிதத்தைன்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையே கிடையாது. அந்த thiruparankundram மலைக்கு கீழேயே சலூன் கடை வைத்திருக்கக்கூடிய சத்தியசீலன், இவருடைய வயசு எழுபத்தி ரெண்டு. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பெயர் சத்தியசீலன், எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இன்னைக்கு நாங்கள் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் தான் வேலை செய்கிறோம், பரம்பரையாக செய்கிறோம். இதில் நாங்களும் செய்வோம், எங்கள் பங்காளிகளும் செய்வாங்க. அங்கே ஆடு வெட்டுறது, கோழி சேவல் வெட்டுறது, இதெல்லாம் உண்மை பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. sikkandar malai மேலே செய்கிறாங்க. காசி விஸ்வநாதர் கோயிலிருந்து சில போய் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு அங்கே காசி கும்பிட்டு அப்படி மேலேயும் சுற்றுலாத்தலமாக எல்லா சாமியும் பார்க்க வருவாங்க, எல்லாரையும் பார்க்க வருவாங்க. ரெண்டாவது இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டும்போது சமையல் ஆக்கும்போது அவங்களுக்கு கொண்டு வந்தவங்களும் சாப்பிடுவாங்க, இல்லாத எளியவர்களுக்கும் கொடுப்பாங்க.
ஐம்பத்தஞ்சு வருஷமா நான் இருக்கேன். இங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றா இருக்கிறாங்க. மேலே ஆடும் கோழியும் வெட்டுவாங்க, நாங்கள் தான் முடியை வந்து இறக்கி கொடுப்போம். காலங்காலமாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆடு கோழியை அறுத்து வெறும் அவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க, கோயிலிருந்து வருபவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுத்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஐம்பத்தைந்து வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு இந்து அவர் வந்து சொல்றாரு. இவர் மட்டுமல்ல, அந்த பகுதியிலேயே மளிகை கடை வைத்திருக்கக்கூடிய நாற்பத்தைந்து வயதான ஒரு இந்து அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
எங்க தாத்தா காலத்துல இருந்து வெட்டுறாங்க ஆடு.
ஓ மேல
மேல.
ஆமாம், நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், வெட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ என்னமோ இப்படி சட்டத்தை கொண்டு வராங்க, என்னன்னு தெரியல. நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு எனக்கு. நான் பல்ல சாப்பிட்ருக்கேன், நம்மளாலும் சாப்பிட்டு கீரையும் சாப்பிட்ருக்கோம்.
மேல சாப்பிட்ருக்கீங்க?
அவங்க பக்கத்துக்கு பிரியாணி கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் ஒன்றும் சாப்பிட இல்லைன்னு சொல்ல.
என் தாத்தா காலத்துலேருந்து ஆடு சேவல்லாம் அங்கே பலியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நானே போய் சாப்பிட்ருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு வயதே நாற்பத்தஞ்சு அப்படின்னா இவருக்கு தாத்தாவுக்கு வயது எவ்வளவு இருக்கும்? அப்போ கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக thiruparankundram மலையின் மீது ஆடும் சேவலும் பலியிடுவது இவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? இவர் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு மளிகை கடைக்காரரான சந்திரசேகர், இவருக்கு வயசு அறுபத்தி நாலு. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பேர் சந்திரசேகர். எனக்கு தெரியும், எனக்கு விவரம் தெரியும், இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு வயசு அறுபத்தி நாலு.
மேல கடா வெட்டுறது அந்த இதுக்கெல்லாம் நீங்க போய் கலந்துருக்கீங்க?
ஆமாம்.
நீங்க போயிருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் போனதில்லை, தெரியும் எங்களுக்கு. இங்கே இங்கே எங்கிட்ட தான் வந்து சரக்கெல்லாம் வாங்குவாங்க.
ஓ, உங்களோட சரக்கு மளிகை சாமான் வாங்குவாங்களா?
நாங்கள் பள்ளிவாசலில் தான் கடை வச்சுருக்கோம். முதல் கடை எங்கள் கடை தான்.
சரி சரி.
இங்கே வந்து சரக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. காலங்காலம் நடந்துக்கிட்டு இருக்குது.
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து, அதாவது இவருக்கே வயசு அறுபத்தி நாலு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து இங்கே தான் மளிகை ஜாமானெல்லாம் வாங்கிட்டு மேலே போய் ஆடு கோழி எல்லாம் பலி கொடுப்பாங்க, நான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இது மட்டுமல்ல, இருபது வருடத்திற்கு மேலாக தர்காவில் லைட்டு வேலை, லைட்டிங்லாம் செட் பண்ணுவாங்கல்ல, த சந்தன கூடலாம் வந்தா இந்த வேலை பார்க்கக்கூடிய நாற்பத்தொம்போது வயதான சண்முக சுந்தரம் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என் பேர் சண்முக சுந்தரம். நான் ஒரு ஆசாரி. உங்கள் பாய் வந்து எனக்கு அப்பு முறை வேணும். அப்பா சித்தப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ சரி சரி. உறவு முறையா
கூப்பிட்றதுனால உறவு முறையில் கூப்பிடுவோம். அதனால் நாங்கள் வந்து லைட்டு கட்டுவோம். மலையில் வந்து நான் எனக்கு நாற்பத்தொம்பது வயசு ஆகுது. இது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் லைட்டு கட்டிக்கிருக்கோம். அங்கே ஆக்கி அங்கே கந்திரிக்கு போடுவாங்க, சாப்பிடுவோம்.
கந்திரி
நாங்கள் இங்கே ஆடு கோழி வெட்டுவாங்க.
ஆடு கோழியில வைப்பாங்களா?
நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய் சா அங்கே சாப்பிடுவோம். இல்லை என்ன பட்சத்துக்கு நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய்க்கிறோம்.
கொண்டு போவோம். அங்க நடந்தாலும் அங்கேயும் கலந்துக்குவீங்களா?
அங்கேயும் கலந்துக்கிடுவோம் கண்டிப்பாக.
அங்க இந்து முஸ்லீம் எல்லாருமே வருவாங்களா?
எல்லாரும் கம்ப்ளீட்டாக எல்லாருமே வருவாங்க.
நான் இருபது வருஷமாக லைட் போட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே தான் போய் லைட்டு போடுவேன், அங்கே ஆடு கோழி எல்லாமே பலியிடுவாங்க, நானே போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது? மலை மீது இருக்கக்கூடிய தர்காவில் காலம் காலமாக ஆடு கோழி உள்ளிட்டவை பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களும் போய் சாப்பிட்டுருக்கிறாங்க. அதுவும் எப்போ ஐம்பத்து அறுபது வயதான பெரியவர்களே இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பதை பார்க்க முடியுது. அப்போ முதன் முதல்ல போய் ஆடை பலியிட போறாங்க, அங்கே ஆடே பலியிட்டதில்லை, அங்கே மாமிசமே சாப்பிட்டதில்லை, புனிதம் கெட்டு போச்சுன்னு சொல்வது பச்சை பொய் அப்படின்றது தெரியுதா? வெறும் இவங்க மட்டும் இல்லைங்க, அந்த மலை மேலே இருக்கக்கூடிய தர்காவுக்கு ஆடு சுமந்து செல்லக்கூடிய ஜான் பாசா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆடை மேல கொண்டு போறாளா?
ம் சமையலுக்கு அதான் சொல்லி இருபத்தஞ்சு இருபத்தேழு வருஷமா நடந்தது தான்.
எவ்வளவு வருஷம் சமையலுக்கு? அதான் எவ்வளவு வருஷம் பண்றீங்க?
இப்போதான் சமையலுக்கு இப்படி பிரச்சனை வந்து எதுவுமே கிடையாது.
அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை கிடையாது. அங்க வந்து எல்லாருமே கந்திரியில கலந்துக்குவாங்களா? இந்துக்கள் எல்லாமே?
எல்லாம் பேரும் எல்லாம் சாப்பிட வர்ற மக்கள் போலீஸ்காரங்க வர அந்த கோயிலுக்கு வராங்களா, காசி கோயிலுக்கு, அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா.
யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடு அதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
சாப்பிடலாம்.
கடந்த ஒரு மாசமா தான் அந்த பிரச்சனை நடக்குது. நான் தான் ஆடை கொண்டு போவேன், அங்கே எல்லாம் பலி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்கன்றாங்க. அப்போ ஒரு மாதம் முன்பு வரை இந்த பிரச்சனை என்பது நடக்கவே இல்லை. எப்போ இந்த பிரச்சனை வருது? bjp ஆர்எஸ்எஸ் கும்பலோடு சேர்ந்து அரசு அதிகாரிகள் ஆடு கோழி பலியிட தடைன்னு சொல்லி அந்த உத்தரவு போட்ட பின்பு தான் இந்த பிரச்சனையே அங்கே வெடிக்குது. அது வரைக்கும் இந்துக்களும் முஸ்லீம்களும் மேலே ஆடு சேவல் உள்ளிட்ட உணவுகளை சமைத்து சாப்பிட்டுருக்காங்க அப்படின்றதான் இவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. சரி, அடுத்து இவங்க பரப்பக்கூடிய பொய்யா என்ன இருக்கு? sikkandar என்பவர் முருக பக்தர்களை வந்து கொல்ல வந்தாரு, அந்த கோயிலை வந்து சூறையாட வந்தாரு, அப்போ முருக பக்தர்கள் தடுக்க பார்த்தாங்க, sikkandar அவர்களை எல்லாம் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி h raja ஒரு பொய்யை பரப்புறாரு. ஆனா இதை ஏன் பொய்ன்னு சொல்றேன்னா, இது அவர் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்கல. என்னவா சொல்றாரு? sikkandar முருக பக்தர்களை கொன்றார் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தா h raja என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க, இங்க பாருங்க வரலாற்று சான்றே இருக்கு, இங்க பாருங்க கல்வெட்டு இருக்கு, முருக பக்தர்களை sikkandar கொன்றிருக்காரு பாருங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு கருத்து நிலவுது அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு பொய்யை இவர் பரப்பிட்டு போறாரு. இந்த பொய்யை மக்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக என்னவாக இவங்க பரப்புறாங்க அப்படின்னா, அங்க thiruparankundram மலையை sikkandar மலைன்னு பேரை மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை மக்களை மூளை செலவு பண்ணி நம்ம சொல்றதெல்லாம் அவங்க கேட்கணுன்றதுக்காக, என்னடா நம்ம வீட்டு பொருளை அவன் வீட்டு பொருளை மாற்ற போறானா அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட பொய்யை பரப்புறாங்க. உண்மையிலேயே அந்த மலையில வந்து யார் மலை? அது முஸ்லீமுக்கு சொந்தமான மலையா, இந்துக்களுக்கு சொந்தமான மலையா, சைவர்களுக்கு சொந்தமான மலையா, சமணர்களுக்கு சொந்தமான மலையான்னு இது வரைக்கும் யாருக்குமே பஞ்சாயத்து இல்லை. ஆனால் இவர்கள் தான் அங்கே மலையோட பேரவே மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்புறாங்க. சரி, இப்படி இவங்க பொய்யை பரப்புறாங்கல்ல, அந்த ஊர் மக்கள் இதை நம்புறாங்களா? இதுவே அந்த மக்கள் சொல்ற வீடியோ காட்சிகளை இருக்கு. அதுல ஒரு மளிகை கடைக்கு முன்பு ஒரு பெண் பேசுறாங்க, அதை பாருங்க.
ம் வெட்டிருக்காங்க.
ஆடு வெட்டெல்லாம் மேல வெட்டிருக்காங்களா?
எந்த இதுவுமே பிரச்சனை வரல.
இல்ல இல்ல.
ஆனா இப்பதான் வந்திருக்கு, என்னன்னு தெரியல. அது நல்லா பழகுவாங்க முஸ்லீம், நல்லா ஃபங்க்ஷன் நல்லா கொண்டாடுவாங்க, நல்லா பழகுவாங்க, கிராண்டா இருக்கும். நாங்களும் போ ஃபங்க்ஷனுக்கு போவோம். நாங்களும் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எந்த பிரச்சனையும் வரல. இப்பதான் வந்துட்டு இருக்கு. நாங்க மந்திரிக்கெல்லாம் போவோம், நல்லா கேட்கும், சத்து நல்லா கேட்கும், நல்லா சக்தியுள்ள ஒரு sikkandar ஐயா, குடியானவர், நல்லா.
ஓ, நல்லா கேக்குமா?
கல்யாணத்துக்காக போய்க்குவோம்.
ஓ, முகமது.
ம் எல்லா முஸ்லீமும் ஃபங்க்ஷன் எல்லாரும் நம்ம கூப்பிடுவாங்க. மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம். நம்ம போய் இந்த அளவுக்குலாம் மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம்.
பத்தி ஒன்று.
அந்த மளிகை கடையில் இருக்கக்கூடிய அந்த பெண் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. எப்படி முருகனை நாங்கள் தெய்வமாக நினைக்கிறோமோ அதே போலதான் சிக்கந்தரையும் நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம், எங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி முருகனோட சிக்கந்தரை ஒப்பிட்டு ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய பார்வை தான் thiruparankundram மக்களுக்கு இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு மளிகை கடைக்காரர் பாருங்க, எங்களுக்கெல்லாம் பத்திரிகை கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் அவங்க கல்யாணத்துக்கு போவோம், அவங்க எங்கள் கல்யாணத்துக்கு வர்றோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுதா? இது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையே உள்ளூர்காரர்களுக்கே இல்லை, எல்லாமே வெளியூரிலிருந்து வரக்கூடிய hindu munnani, ஆர்எஸ்எஸ், bjp கும்பலால தான் பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத அங்க பாத்திர கடை வைத்திருக்கக்கூடிய கண்ணப்பன் சொல்றாரு. கேளுங்க.
ஊருக்குள்ள எப்பவுமே thiruparankundram த்தில் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இந்து முஸ்லீம் யாருக்கும் பிரச்சனை இல்லை. உள்ளூருக்குள்ள வெளியூர் ஆளுங்க தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
வெளியூர்காரன் அந்த பிரச்சனை இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளூர்காரங்களுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ஆமா.
உள்ளூர்காரங்க எல்லாமே ஒன்று தான். எல்லாமே மாமா மச்சான் தான் பழகிட்டு இருக்கிறோம். எல்லா வீட்லையும் போய் நாங்கள் இருக்கிற பாய் வீட்டு இடம் தான். அவங்க வீட்டில் பிரியாணி கொடுப்பேன், தீபாவளிக்கு அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். மேலே போய் நானும் பாச்சா போயிட்டு வருவேன். போய் நானும் போயிட்டு வருவேன், அடிக்கடி போவேன்.
ஓ, நீ போயிட்டு வரீங்களா?
ஏதாவது உடம்பு சரியில்லைனா பள்ளிவாசல் போய் மந்திரிக்கு போவேன்.
ஓ, நீ.
இவர் பாருங்க, ஒற்றுமையா இருக்கும்னு சொல்வதை காட்டிலும் நான் போய் தர்கால மந்திரிச்சிருக்கேன், கீழேயும் தர்கால மந்திரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுதா? மலை மீது இருக்கக்கூடிய sikkandar dargahக்கு மட்டும் உங்க குறி வைக்கல, அந்த சன்னதி வீதியில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்குமே இவங்க குறி வைக்கிறாங்க.
இங்கே இது மட்டும் மலையை மட்டும் டார்கெட் பண்ணல, சன்னதி தெருவில் ஒரு சர்ச் இருக்கு, அதையும் அவங்க குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கார்த்திகை தீபம்னு வர வட்ட வட்டம் நடக்கும்போதுனா சன்னதி தெருவில் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சு முன்னாடி தான் அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஊரில் இருக்கிற மக்களை ஃபுல்லாக பதட்டமான சூழ்நிலையை அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு உண்டாக்கி விடுறாங்க.
அப்போ எப்பெல்லாம் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுதோ அப்பெல்லாம் அந்த சர்ச்சுக்கு முன்னாடி போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்ற பேர்ல அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வேலையில் இவங்க ஈடுபடுறாங்க. சரி, அடுத்து இவங்க பரப்பக்கூடிய இன்னொரு பொய் என்ன அப்படின்னா, லண்டன் கோர்ட்லேயே அந்த ஒட்டுமொத்த மலையும் இந்து கோயிலுக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை h raja கொடுக்குறாரு. இதுவுமே வடிகட்டின பொய் தான். இந்த மலையில் இருக்கக்கூடிய கோயிலும் சரி, சைவர்களும் சரி, சமண இடங்களும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தர்காவும் சரி, யாருக்கு சொந்தம், யார் யாருக்கு எவ்வளவு இடம் அப்படின்ற பிரச்சனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலத்திலேயே உருவாகி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ராம ஐயர், நல்லா கவனிங்க, ராம ஐயர் இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னா, தீர்ப்பை கொடுக்குறாரு அப்படின்னா, நெல்லித்தோப்பு அதில் உள்ள அனைத்தும், நெல்லித்தோப்பு முதல் மசூதி வரையிலான படிக்கட்டுகள், மசூதி, கொடிக்கம்பம் இருக்கும் எல்லா பகுதியுமே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, மற்ற பகுதிகள் அனைத்தும் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ராம ஐயர் என்பவர் கொடுக்கிறார். இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு வந்து செல்லப்படுது. பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல பிரிவி கவுன்சில் லண்டன், அதாவது அன்னைக்கெல்லாம் வெள்ளைக்கார ஆட்சி தானே, அப்போ வந்து உச்சநீதிமன்றம் என்பது இந்த பிரிவி கவுன்சில் லண்டனில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் தான் உச்சநீதிமன்றமாக பவர் கொண்ட ஒரு நீதிமன்றமாக இருந்துச்சு. அந்த நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்த ராம ஐயர் கொடுத்தாருல தீர்ப்பு, அந்த தீர்ப்பை ரத்து பண்ணுங்க, தேவஸ்தானத்துக்கு தான் எல்லாம் சொந்தம்னு சொல்லி அறிவிங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டதற்கு இந்த தீர்ப்புல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ராமையர் கொடுத்த தீர்ப்பு தான் சரியானது, அவரவர் இடத்தை அவரவர் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி லண்டனில் இருக்கக்கூடிய பிரிவி கவுன்சிலுமே உத்தரவு போட்டிருக்கு. h raja என்ன சொல்றாரு, லண்டன்ல இந்துக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றாரு. இந்துன்றதே இங்க இல்லை, தேவஸ்தானம் போர்டா இல்லை sikkandar dargah நிர்வாகமா அப்படின்றதான் வழக்கு நடந்துச்சே தவிர இங்கே இந்து முஸ்லீம்ன்ற எந்த ஒரு வழக்கும் நடக்கவே இல்லை. ரெண்டு நிர்வாகத்துக்கு இடையே தான் இந்த வழக்கு நடந்துருச்சு. இப்போ புரியுதா இவங்க எவ்வளவு பொய்களை பரப்பி நம்ம மூளை செலவு பண்ணி அதன் மூலியமாக மத கலவரம் வந்துச்சு அப்படின்னா இவங்க அதில் அரசியல் குளிர்காயலாம் அப்படின்றதான் இவங்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது. அப்போ thiruparankundram பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இந்த bjp ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியுடைய பேச்சை கேட்கவே இல்லை. இவங்க உள்ளூர் மக்களை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே வெளியூர்லேருந்து இப்படியான பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ இவருடைய ஒற்றை நோக்கம் இங்கே மத கலவரத்தை பண்ணணும் அப்படின்னா அவருடைய பன்முகத்தன்மையை பாருங்களேன். மலை மேலேயே நான்கு வழிபாட்டு தலம் இருக்குது. அதே போல் சன்னதி வீதியிலேயே ரெண்டு வழிபாட்டு தலம் இருக்குது. கோயில் இருக்குது, சர்ச்சு இருக்குது. எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றா தான் இருக்கும். நமக்குள்ள எந்த ஒரு சச்சரவும் சண்டையும் வந்ததே கிடையாது. மதுரை மக்களுக்கு ஒரு பேர் இருக்குது. சித்திரை திருவிழா காலம் காலமாக நடக்குதுங்க. முஸ்லீம்களும் சரி, இந்துக்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, எல்லா மதத்தினருமே அதில் பங்கெடுத்து ஒற்றுமையாக நடத்துவாங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு பொறி கலவரம் நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு தெருவுக்குள்ளே போகும்போது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு இதான் ஒரு சின்ன சம்பவத்தையாக காட்ட முடியுமா? அந்த அளவுக்கு மதுரை மக்கள் ஒற்றுமையாக இருக்காங்க. மதுரை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்கள் தான். அந்த ஒற்றுமையை பற்ற வச்சு ரெண்டாக பிரித்து விட்டு இந்துக்களோட ஓட்டை ஏமாற்றி வாங்கணும் அப்படின்றது தான் இந்த bjp ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிய ஒற்றை நோக்கமாக இருக்குது. அப்போது நம்ம நம்ம ஊரை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த கும்பல் பரப்பக்கூடிய பொய்கள்லேருந்து நாம் நம்பாமல் நம்மளை நாமளே இவங்கள்ட்ட இருந்து அப்புறப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நாம் நம்ம ஊரை பாதுகாக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இதை உங்களுடைய எல்லா நண்பர்களுக்கும் பரப்புங்க. நம்ம ஊரில் இவங்க நடத்த திட்டமிட்ட, அதாவது உத்தரகண்ட் பாணியில் இங்கே நடத்தக்கூடிய அந்த கலவரத்தை நாமளால் தான் தடுத்து நிறுத்த முடியும். அரசாங்கத்திற்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த காவிகளோடு சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுங்க. காலம் தாழ்த்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு ஏற்பட்டுரும். இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டு மதுரையில் நடக்க இருந்த கலவரத்தை மிக தெளிவாக தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடிய அரசுக்கு பாராட்டு. அதே சமயத்தில் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். எப்பவும் போல அங்கே தர்காவில் ஆடு கோழி பலியிடுவதற்கு அனுமதி கொடுக்கணும். எப்பவும் போல எல்லா மக்களும் ஒன்றாக அங்கே பயணிக்கக்கூடிய வழிமுறையை ஏற்படுத்தி கொடுக்கணும். கலவரம் செய்யக்கூடிய வெளியூர் நபர்கள் யாருன்னு சொல்லி கண்டறிந்து அவர்களை என்எஸ்ஏ தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தன் வெளியூர்காரன் கூட வந்து இங்கே பிரச்சனை பண்ணணும்னு நினைக்க மாட்டான். ஆனால் இதை பண்ணாம விட்டோம்னா thiruparankundram மலை என்பது ஆரம்பம் தான். இனி ஒவ்வொரு மலையாகவும் ஒவ்வொரு இடமாகவும் இவங்க குறி வச்சு இது போன்ற வதந்திகளை பரப்புவாங்க. இவங்களுடைய ஒற்றை நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான். அதை முறியடிக்கக்கூடிய வலிமை என்பது அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் தான் இருக்குது. எல்லோரும் சேர்ந்து இவருடைய வதந்திகளையும் இவருடைய நோக்கத்தையும் முறியடிப்போம். நன்றி.